வீட்டில் டெய்லி சமைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய கன்சர்ன் என்னவாக இருக்கும் தெரியுமா? டெய்லி என்ன சமைக்கிறது, அதுவும் ஈஸியாக என்ன சமைக்கிறது, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி என்ன சமைக்கிறது. இந்த Mushroom masala ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். White rice, idli, dosa, chapati, puri, pulao, plain biryani, அதுக்கப்புறம் கீ ரைஸ்க்கு கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குகிற மஷ்ரூம் மசாலாலாம் தோற்று போயிடும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொல்கிற ஸ்டெப்ஸை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு, ஒரு தக்காளி, 2-3 துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 முந்திரி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே முந்திரி சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த ரிச் டேஸ்ட் கொடுக்கும். 3 கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நான் டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். நான் கல்லுப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, எல்லா பொருளையும் மொத்தமாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வதக்கி விட வேண்டியதுதான். நீங்கள் கண்டினியூஸாக வதக்கி விட்டுட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்பப்போ மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. ஆனால் அடி பிடிக்காத மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். அதே பாத்திரத்தில் இன்னும் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற 200 கிராம் அளவுக்கு பட்டன் மஷ்ரூமையும் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மஷ்ரூமை நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு கிரேவியில் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வதக்கி விடும்போதே மஷ்ரூமோட ஸ்மெல் சூப்பராக வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தனியாக வச்சுருங்க. நம்ம ஆற வச்சுருந்த வெங்காயம் தக்காளி ஒரு மிக்ஸி ஜாருக்கு ஆட் பண்ணிவிட்டு 4-5 ஸ்டாண்ட் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பட்டர் ஆட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இதில் ஒரு மிளகாவை ரெண்டாக ஸ்லிட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தான் நான் அரைச்சிருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணியிருக்கேன். இது கலர் நல்லா கொடுக்கும், பட் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி இல்லைனாலும் பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். பட் அட்ஜஸ்ட் பண்ணி காரம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கால் டம்ளர் மட்டும் மிக்ஸி ஜார் அலசின தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த தண்ணி ஆட் பண்ணாமல் கூட இந்த மசாலாவை நீங்கள் வேக விடலாம். பட் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால கால் டம்ளர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அப்போது மறுபடியும் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போது உங்களுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 1லேருந்து 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். மஷ்ரூம்லேருந்து நம்மளுக்கு தண்ணி விடும். ஸோ தண்ணி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆட் பண்ணணும். நான் சொல்கிற ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் கடையில் கிடைக்கிற அதே கலர் அண்ட் டெக்ஸ்சரில் உங்களுக்கும் இந்த Mushroom masala கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்த மஷ்ரூமை இது கூட சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. மஷ்ரூம் உங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஃபாஸ்ட்டாக குக் ஆகிடும். ஆனால் மசாலா கூட ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு குக் ஆகி வரணும். அந்த ஸ்டேஜ் ரீச் ஆனதுக்கப்புறமா காஞ்ச வெந்தயக்கீரையை கொஞ்சமாக கசக்கி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான Mushroom masala என்னோட ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு.
இது கடைகளில் கிடைக்கிற மஷ்ரூம் மசாலாவை விட வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். பாய்.